வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு அனுர அரசின் மகிழ்ச்சி தகவல். இந்திய எண்ணெய் குழாய் திட்டம் அரசாங்கம் விளக்கம். ஜனாதிபதியின் விசேட திட்டம் வெளியான வர்த்தமானி. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதியின் முன்மொழிவு வரி திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் அபாயத்தில் முன்னாள் சபாநாயகர். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல், தீர்மானம் எடுக்க அவகாசம் கோரும் அரசு. யாழில் நிமோனியா காய்ச்சலால் குடும்பஸ்தர் பரிதாப மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இது மக்களின் அரசாங்கம், ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம். உலகளாவிய ரீதியில் பரந்து வாழும் புலம்பெயர்ந்தோர் அதேபோல் தமது சொந்த இடங்களில் இருந்து வெளியேறி வாழ்பவர்களின் உரிமைகளுக்காகவே சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் போது புலம்பெயர்ந்தோர் அந்நிய செலாவணியூடாக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் இருந்திருந்தால் நெருக்கடி மேலும் தீவிரமடைந்திருக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும் மூன்று பில்லியன் டாலர்களை காட்டிலும் புலம்பெயர்ந்து வாழும் தொழில் புரியும் எமது உறவுகளிடமிருந்து அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரையிலான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பல்களின் பெறுமதி நான்கு தசம் நான்கு எட்டு பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. மத்திய வங்கியின் அறிக்கையின் பிரகாரம் கடந்த நவம்பர் மாதம் சற்று பின்னடைவு காணப்பட்டாலும் ஜனவரி மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பலின் பெறுமதி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று தசம் ஆறு பில்லியன் டாலர்களாக உயர்வடைந்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இவர்களை மதிக்க வேண்டும். அவர்களின் உழைப்புக்கு உரிய கௌரவம் வழங்கப்பட வேண்டும். வாகன இறக்குமதியின் போது வெளிநாட்டில் தொழில் புரிவோருக்கு விசேட சலுகை வழங்கப்படும் என்று கடந்த அரசாங்கம் குறிப்பிட்டது. இருப்பினும் இதனூடாக பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்ட ரீதியான முறையில் தென்கொரியாவுக்கு இலங்கையர்களை அனுப்புவதற்கு பதிலாக இ எயிட் முறைமை ஊடாக அனுப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதனால் பல சிக்கல்கள் தோற்றம் பெற்றுள்ளன. இவ்விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் எண்ணெய் குழாய் அமைப்பது குறித்து எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இந்திய எண்ணெய் குழாய் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் அது தொடர்பில் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளதாக உருவாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானது என்றார். மேலும் இந்தியா, இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளுக்கு இடையில் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள எண்ணெய் குழாய் அமைப்பது குறித்தும் அமைச்சர் இங்கு விளக்கம் அளித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றை நியமித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்கவின் கையொப்பத்துடன் இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் பொலிஸ்மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட பதினெட்டு பேர் இந்த ஜனாதிபதி செயலணிக்கு பெயரிடப்பட்டுள்ளனர். இந்நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவதே இதன் நோக்கமாகும். மேலும் சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலைத்தன்மை மற்றும் அரசு இயந்திரங்களை வலுப்படுத்த ஒரு மாற்று முயற்சி தேவைப்படுவதால் அவற்றை அடைவது இதன் மற்றுமொரு நோக்கமாகும். அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து அறுபத்து ஓராயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து நான்காயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து மூவாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் ஒரு லட்சத்து எண்பத்து எட்டாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரி திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் அரசாங்க நிதி தொடர்பான குழுவில் பரிசீலிக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன டி சில்வா தெரிவித்துள்ளார். வருமானத்திற்கான வரிகளை குறைப்பதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று நாடாளுமன்றில் குறிப்பிட்டிருந்தார். இதன்படி வரியற்ற வருமான வரவு மாதாந்தம் ஒரு லட்சம் ரூபாவிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் தங்குமிட வரி விகிதங்கள் ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக அதிகரிக்க ஜனாதிபதி முன்மொழிந்தார். இதேவேளை அதிக வருமானம் பெறுவோருக்கு குறைந்த நிவாரணமும் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அதிக நிவாரணமும் அளிக்கும் வகையில் வருமான வரியை திருத்தி அமைப்பதில் தாம் வெற்றி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல்ல தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்க வாய்ப்புகள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணி அகலங்க உக்வத்த தெரிவித்துள்ளார். தனது கலாநிதி பட்ட சான்றிதழை சமர்ப்பிக்க தவறினால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனது கல்வி தகமையை வெளிப்படுத்த நேரம் வழங்குமாறு அசோக ரன்வல்ல கோரியுள்ளார். அதற்கமைய அவருக்கு நேரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்குள் அவர் தனது சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல்லவின் பட்டப்படிப்பு தொடர்பில் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து அவர் பதவி விலகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் இடம்பெறும் என்றும் பழைய வேட்பு மனுக்களுக்கு பதிலாக புதிய வேட்பு மனுக்களை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழு திகதி அறிவித்ததும் தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல் இருப்பதாகவும் புதிய எல்லை நிர்ணயத்திற்கு செல்வது தொடர்பில் பாராளுமன்றத்தினூடாக இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்தவுடன் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நிமோனியா காய்ச்சலால் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை சாவகட்டு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான குடும்பஸ்தர் ஒருவருக்கு இரண்டு நாட்களாக காய்ச்சல் நிலவிய போதிலும் அவர் மருத்துவ ஆலோசனைகளை பெறாதிருந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த குடும்பஸ்தர் நேற்று திடீரென மயக்கமுற்றுள்ளார். இதனையடுத்து அவரை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மரணம் தொடர்பிலான மரண விசாரணைகளை யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தினார். இந்த நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட உடற்கூற்று பரிசோதனையில் நிமோனியா காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு அனுர அரசின் மகிழ்ச்சி தகவல். இந்திய எண்ணெய் குழாய் திட்டம் அரசாங்கம் விளக்கம். ஜனாதிபதியின் விசேட திட்டம் வெளியான வர்த்தமானி. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதியின் முன்மொழிவு வரி திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் அபாயத்தில் முன்னாள் சபாநாயகர். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல், தீர்மானம் எடுக்க அவகாசம் கோரும் அரசு. யாழில் நிமோனியா காய்ச்சலால் குடும்பஸ்தர் பரிதாப மரணம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.